அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் திருமணத்திற்கு 10 பொருத்தங்கள் அவசியமா போதுமா, பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளரை எப்படி தேர்வு செய்வது, கருத்து கணிப்புகள் சரியா, கச்சத்தீவு கனவு நிறைவேறுமா, இதுதான் இன்றைய வீடியோவில். வாருங்கள் வீடியோவுக்கு. முதலில் இரு மனங்கள் இணையும் திருமணங்களுக்கு 10 பொருத்தங்கள் போதுமா, இன்னும் வேண்டுமா? ஒண்ணும் இல்லை, என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம் அப்படின்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க. ரெண்டு மனங்கள் இணையக்கூடிய திருமண வாழ்க்கையில, திருமணங்கள்ல பொருத்தங்களுக்கு என்ன வேலை? முதல்ல புதிதா ஒரு திருமணம் ஆகுதுன்னு வச்சுங்க, ரெண்டு பேர் தம்பதிகளை பார்த்தால், அந்த தம்பதிகளை பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதாவது ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு, முதல்ல ஜோடி பொருத்தம் தான். ஜோதிட பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கு. ஜோடி பொருத்தம் முக்கியம், ஜோதிட பொருத்தம் இருக்கிறது. இப்ப பெரும்பாலும் அதான் பார்க்கிறாங்க. இருவருக்குமான உடல் பொருத்தம் தான் முதலில். இருவருக்குமான உடல் பொருத்தம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதற்கு பிறகு ஒரு முக்கியமான பொருத்தம் இருக்கிறது. அது என்ன? அதுதான் உள்ள பொருத்தம், மன பொருத்தம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஜாதக பொருத்தம் இதெல்லாம் கூட அடுத்த கட்டம் தான். முதல்ல ரெண்டு பேருக்கும் மன பொருத்தம் இருக்கிறதா? அது இல்லை என்றால் பின்னர் வாழ்க்கை முழுவதும் வருத்தம் தான். மன பொருத்தம் இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் வருத்தம் தான். திருமண பொருத்தம் பார்ப்பது என்றால் முதலில் இருவருக்கும் இடையே மனப்பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அது காதல் திருமணங்களில் அந்த இது கரெக்டா இருக்கும். அவங்க காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அவங்க இருக்கலாம், அதுல மனப்பொருத்தம் வரும். ஆனால் இப்ப அரேஞ்சு மேரேஜுங்கிறாங்க. அரேஞ்சு மேரேஜ்ல இப்ப அத என்ன செய்யறாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் தனியா போய் கொஞ்ச நாள் பேசிட்டு வாங்கங்கிறாங்க. அதனால்தான் இப்போது எல்லாம் ஆண் பெண் இருவரையும் தனியாக பேச விடுகிறார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள அது ஒரு ஆரம்பமாகத்தான் இருக்கும். மேலும் இப்ப எல்லாம் பெரும்பாலும் காதல் திருமணங்கள் தான் நடக்கிறது. காலச்சூழல் அப்படி ஆகிவிட்டது.
ஜாதகம் பார்த்து காதலித்தால் அது எப்படி காதலாக இருக்கும்? ஜாதகத்தை நம்ம ரெண்டு லவ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு முதல்ல ரெண்டு பேரும் ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறம் காதல் பண்ணா அது காதலா? அது நமக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் மனம் புரிந்து காதல் பண்றப்ப அந்த ஜாதகம்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அப்படி என்றால் ஜாதகத்தில் பொருத்தங்கள் பார்த்துதான் திருமணம் செய்ய வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது என்று கேட்டால் அதுவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். வருத்தங்கள் தவிர்க்க பொருத்தங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பொருத்தங்கள் இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாதா என்று ஒரு கேள்வி வருகிறது. ஜாதகத்தில் அமைந்திருக்கும் 9 கிரகங்களே வாழ்க்கையை அமைத்து தரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. 10 பொருத்தங்கள் முக்கியமல்ல, அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிற அந்த 9 கிரகங்களுடைய நிலை தான். அதனால்தான் ஜாதக பொருத்தங்கிறாங்க. முதல்ல மனப்பொருத்தம், அதுக்கப்புறம் 2 ஜாதகங்களும் ஆண் பெண் இருவருடைய ஜாதகங்களும் பொருந்துகிறதா என்று பார்க்க வேண்டும். 10 பொருத்தங்கள் திருமணத்தை நிர்ணயிக்கலாம். 10 பொருத்தங்கள் திருமணத்தை நிர்ணயிக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்காது. கல்யாணம் பண்ணி 10 பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்கவுங்க அச்சதையை தூவிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற அந்த திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டியது அந்த ஜாதகங்கள் தான். அந்த ஜாதகத்தில் அதை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கிற கிரகங்கள் தான். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். பொதுவா தம்பதியருடைய ஆயுள், அவர்களுக்கு இருக்கும் தோஷங்கள், தாம்பத்திய உறவுனுடைய ஒரு முக்கியமான கட்டம், புத்திர பாக்கியம், இவற்றையெல்லாம் பார்த்து பொருத்தம் பார்ப்பதுதான் முறையான பொருத்தம். அவ்வளவுதான். இதுதான் அந்த திருமண பொருத்தத்தை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். அடுத்து நமது பாராளுமன்ற தேர்தலுக்கு வருவோம். தமிழகத்தில் இம்மாதம் வருகிற 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இருக்கிறது. ஒரு விரல் புரட்சி. 40 தொகுதிகளின் வேட்பாளர்கள் பட்டியல் ஏற்கனவே வெளியாகிவிட்டது. எல்லா கட்சியிலிருந்தும் அவரவர் தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பற்றி அனைவரும் அறிந்து கொள்ளலாம். ஊடகங்கள், பத்திரிகைகள் மூலமாக டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில இவர் என்ன செஞ்சாரு, அந்த தொகுதியில இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பத்திரிகைகள், ஊடகங்கள்லாம் டெய்லி காலையில திறந்தோம்னா நைட்டு படுக்கிற வரைக்கும் ஓதிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே போட்டியிட்ட வேட்பாளர்கள் தவிர புது முகங்களும் போட்டியிடுகிறார்கள். முதல்ல இருக்கிற வேட்பாளரும் மீண்டும் களத்திற்கு வருகிறார்கள், புதிதான முகங்களும் வருகிறது.
ஒவ்வொரு தொகுதியிலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டியது யாருடைய கடமை? வாக்காளருடைய கடமை. அவரு பணம் கொடுத்தாரு, இவரு பணம் கொடுத்தாரு என்று வாக்களிப்பது நம்முடைய ஜனநாயகத்திற்கு வைக்கும் வேட்டு. பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணும் அவசியம் கிடையாது. அவங்க என்ன சாதனைகள் செஞ்சாங்க, அது எப்படி செஞ்சாங்க, அது செஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லித்தான் ஓட்டு வாங்கணும் ஒழிய பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கினா அது என்ன வியாபாரமா? வியாபாரம் தான் ஆகிட்டு, அரசியல் ஒரு வியாபாரமாக ஆகிவிட்டது. ஆனால் வாக்காளர்களாகிய நாம் நல்லவர்கள், நாணயமானவர்கள் நாடாள வேண்டும் என்றால் உங்கள் வாக்கு விற்பனைக்கல்ல என்று உறுதிமொழியை நீங்கள் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்க வாக்கை வந்து நீங்க விற்க கூடாது. அது வித்தீங்கன்னா சரியா வருமா? வித்துட்டு அவ்வளவுதான், அந்த நிமிஷத்தோட அது முடிஞ்சு போச்சு. அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்க ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது. கருத்து கணிப்புகள் ஒரு புறம் இருக்கட்டும். கருத்து கணிப்பு ஒரு மாதிரி ஒரு கட்சிக்கு சாதகமா வருது, இன்னொரு கட்சிக்கு பாதகமா வருது. அதே வேற கருத்து கணிப்பு ஒரு மாதிரியா சொல்றாங்க. இப்படி பலவிதமான கருத்து கணிப்புகள் வருவது முதல்ல அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு முதலில் உங்கள் சொந்த கருத்தை மனதில் கொண்டு மனசாட்சிப்படி வாக்களியுங்கள். அதுதான் வாக்காளருடைய கடமை. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்ப இன்னைக்கு நிலைமையில திடீர்னு கச்சத்தீவு பிரச்சனை வந்து தேர்தல் பிரச்சாரம் ஆக்கிட்டாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒப்பந்தத்தை 50 வருஷத்துல அந்த கச்சத்தீவை மீட்க முடியாம இப்ப வந்து நாங்க மீட்டு தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரம் ஆக்கிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப வந்து அதை சொல்லி வாக்கு கேட்கலாம் அப்படின்னு வாக்கு இது பண்ணலாம்னு பாக்குறாங்க. பட் அந்த அந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டதாக சொல்கிறார்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அது ஏன் செஞ்சாங்கன்னா, இப்ப கடல்ல வந்து கடல் எல்லையை தீர்மானிக்கிறப்போ அதை வரையறை செய்யறப்போ அந்த கச்சத்தீவு வந்து இலங்கை பக்கம் போயிட்டு அதை இந்திரா காந்தி அம்மையார் தான் அந்த இது ஒப்பந்தம் பண்ணாங்கன்னு ஒரு தகவல்கள் வருகிறது. இருக்கட்டும். இப்ப அவ்வளவு ஒரு அந்த ஒப்பந்தம் போட்டாச்சு. அந்த ஒப்பந்தப்படி அது இலங்கை வந்து அது தனக்குத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மை விட இருந்தாலும் நம்மை விட அனைத்து விதங்களிலும் சிறிய நாடான நம்மிடம் உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இலங்கையிடம் இருந்து பல விதங்கள்ல உதவி செஞ்சுட்டு இருக்கோம். இலங்கையிடம் இருந்து அந்த கச்சத்தீவை நம்மால் ஏன் மீட்க முடியவில்லை என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம், சொல்லலாம். அது ஏன் மீட்க முடியல அப்படிங்கிறது தான். தேர்தலில் வாக்கு வாங்குவதற்காக மட்டும் அந்த பிரச்சனையை கையில் எடுக்காமல் அதை மீட்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அப்போதுதான் நம் மீனவர்கள் இலங்கையிடம் படும் அவஸ்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அந்த கச்சத்தீவு மீட்கப்படுமானால் இந்த இளைஞர்கள் மீனவர்கள் வந்து டெய்லி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த எல்லையில வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு பிரச்சனையே கச்சத்தீவு தான், கச்சத்தீவு தான். அதனால கச்சத்தீவை மீட்போம் என்று வாயளவில் உதட்டளவில் சொல்லாமல் ஏட்டளவில் சொல்லாமல் அதை உண்மையாகவே செய்து விட வேண்டும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். ஓட்டுக்காக அந்த வேலையை கையில் எடுக்காதீங்க. இன்று கூட இலங்கை அரசு, இன்னைக்கு கூட தொலைக்காட்சி செய்தியை பார்க்கும்போது இலங்கை அரசு கச்சத்தீவை நாங்கள் தரமாட்டோம் என்று அறிவித்து விட்டது. ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அவர்கள் என்ன சொல்றாங்க காரணம்னா, அவர்களுடைய கடல் வளம் சூறையாடப்படும் என்பதால் 50 ஆண்டுகளுக்கு முன்பே போடப்பட்ட ஒப்பந்தப்படி அதை இந்தியாவிடம் ஒப்படைக்க முடியாது என்று இலங்கை அரசு தெரிவித்துள்ளது என்பதாக ஊடக செய்திகள் இன்று தெரிவிக்கிறது. இது கடைசியா ஒரு தகவல் உங்களுக்கு சொல்றேன். பொதுவாக ஒரு கட்சி ஆட்சியில் 2 முறை இருந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவது என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை வாக்களிக்கும் மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இப்போ வந்து தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதுல தேர்தல் அறிக்கையில ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். மூத்த குடிமக்களுக்கான ரயில்வேல அந்த பயணம் செய்த சலுகையை கொரோனா பீரியட காரணம் காட்டி அதை பறித்து கொண்டார்கள். இப்ப இன்றைக்கு ஒரு கட்சி தேர்தல் அறிக்கையில் அந்த மூத்த குடிமக்களுக்கான சலுகையை மீண்டும் தருவோம் என்று கூறியிருக்கிறார். நல்ல விஷயம்தான், வரவேற்கக்கூடியது. அது மாதிரி எல்லா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைகளையும் படியுங்கள். அதுல எது சாத்தியம், எது செஞ்சிருக்காங்க, எது செய்யல, யாரு சொன்னதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த அறிக்கைகள்லாம் படிச்சு கடந்த கால அவர்களுடைய சாதனைகளையும் பார்த்து இனிமே செய்வாங்களான்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிற பட்சத்தில் அதற்குரிய வேட்பாளரை, நல்லவரை, வல்லவரை, நல்ல ஒரு நாடாளக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை தேர்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். மீண்டும் விரைவில் சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம், செயல்படுவோம்.